வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு சூப்பரான vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ஹாப்பிங்க. அம்பரீஷ் குட்டி ஸ்கூல்ல இருந்தே வந்துட்டாரு.
என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு பாத்துக்கோங்க.
ஏதோ தான் காமிப்பேன் அந்த ஸ்கூல் ட்ரெஸ்ஸை.
ஸ்கூல் ட்ரெஸ் பாருங்க.
அந்த ஸ்கூல் ட்ரெஸ் பாரு.
நிறைய தடவை பார்த்துருக்காங்களே.
ஆமா, அது ஸ்கூல் ட்ரெஸ். அத காமிச்சு என்ன பண்ண போறேன்?
ஆமாம்,
ஆக்சுவலா இப்ப எதுக்காக இந்த வீடியோனா,
இல்ல, நீங்க தானே காமிக்க சொன்னீங்க ஸ்கூல் ட்ரெஸ்.
சரி சரி சரி.
ஆமா, இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, தினமுமே பாக்ஸ் ஃபுல்லா சாப்பாடு பாதி மிச்சம் வரும், பாக்ஸ்ல வச்ச சாப்பாடு.
ஆ,
இன்னைக்கு வந்து பாக்ஸ் வந்து காலியா வந்திருக்கு.
இன்னைக்கு அதிசயம், உலக அதிசயம், உலக அதிசயம். அதுவும் கீரை சாதம், புதினா சாதம்.
புதினா சாதம், புதினா சாதம்.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து என்னன்னு தெரியல சாருக்கு. இன்னைக்கு எப்படி சாப்பிட்டியா இல்ல கீழே கூட்டிட்டு வந்துட்டியா? பொய் சொல்லாத.
இல்லை, அன்னைக்கு சொன்னானே மேடம் கிட்ட,
அவங்க மேம் கிட்ட நாங்க டெய்லி ஃபோன் பண்ணி கேட்பேன் சாப்பிட்டா நானு. அவர் சொல்லிருக்காரு மேம் கிட்ட, உங்க அம்மா சாப்பிடலன்னா உங்க அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொல்லிருக்காங்க. அது சொல்லிருக்காரு, மேம் நீங்க கீழே கொட்டிடுங்க, நான் வீட்டுல போய் அம்மா கிட்ட சாப்பிட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீ கீழே கொட்டிடுங்க, நான் சாப்பிட்டு சொல்லிக்கிறேன் அம்மா கிட்ட போய்.
எவ்வளவு பாருங்க இந்த வயசுல சொன்னதானே அப்படி உங்க மேம் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
எவ்வளோ உஷாரா இது. தப்பு இல்லை அது.
அது இங்கே அம்பரீஷ் குட்டிக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பல.
பாலே. ஆமாம்,
அவர் சொல்றாரு ஸ்நாக்ஸ்லாம் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஃப்ரெஷ் ஜூஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆரஞ்சு ஜூஸ் தான்.
அதனால ஆரஞ்சு ஜூஸ் அதையும் குடிச்சிட்டு வந்துட்டாரு.
ஆமாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜூஸ்
குடிச்சாரா கீழே ஊத்துனியா?
குடிச்சேன்
பொய் சொல்லக்கூடாது.
குடிச்சுதான்.
குடிச்சேன்
நிஜமா நிஜமா
நல்லா பை. சரி, தட்டாது தட்டாது.
நிஜமா குடிச்சேன் குடிச்சேன்.
சரி தட்டாத.
சரி சரி.
ஓகேவா? இன்னைக்கு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாரு, அழகா புதினா சாதம் சாப்பிட்டு வந்துட்டாரு. நான் ரொம்ப ஹாப்பிங்க.
ஆமாம்
இல்ல டெய்லியுமே இந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிட்டு வந்தா எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் அம்மாக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு காலைல செஞ்சு கொடுக்குறாங்க எல்லா அம்மாவும்.
ஆமாம் ஆமாம்.
மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வந்தா எவ்வளவு ஹாப்பியா இருக்கும்.
யார் வீட்டிலலாம் உங்க பாப்பா சாப்பிடாது கமெண்ட் பண்ணுங்க.
யாரும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம நேற்று கிரைண்டர் வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆ
கிரைண்டர் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் கிரைண்டர் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை.
ஆ.
ஆக்சுவலாக இங்க பாருங்க, இது வந்து கிரைண்டர் மாவு அரைக்கிறதுக்காக அரிசி ஊற வச்சிருக்கேன் நான். வந்து இது வந்து எதுக்காகன்னா பழைய ரேஷன் அரிசி. அது அந்த ரேஷன் அரிசி எதுக்காகன்னா நம்ம கிரைண்டரை ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு அதை ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுல இருக்கிற அந்த தூசெல்லாம் அந்த மாவுல வந்துடும். அந்த மாவை கீழே ஊத்திடணும். அப்படி இல்லைன்னா அந்த மாவை வந்து கீழே கொட்டிடுங்க.
அவன் கீழே இறங்குறான் பாரு, பிடிச்சா இருக்கு.
அப்படி இல்லைன்னா சில பேர் வந்து கோலம்லாம் போடுவாங்க, இந்த அரிசி மாவு கோலம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதை. அப்புறம் வந்துட்டு இங்க பாருங்க, ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நான் உளுத்தம் பருப்பு எப்பவுமே வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊறினதுக்கு அப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். எப்பவுமே ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா நமக்கு மாவு வந்து நிறைய வரும். ஏன்னா நம்ம கிரைண்டருமே மோட்டர்ல ஓடுது இல்லைங்களா, அந்த சூடு இந்த உளுந்து பருப்பு எல்லாம் சேர்த்து ஹீட் ஆகிறதால மாவு எக்ஸ்ட்ரா வராது. இந்த மாதிரி நீங்க ஃப்ரீசர்ல வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா, இது ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா மாவு நல்லா வரும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. அரைக்கும் போது ஒரு 4 ஐஸ் கட்டி போட்டீங்கன்னா மாவு கூலா இருக்கும், மிஷின் கூலா ஆக்கி நம்ம மாவு வந்து நிறைய வரும். இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி டிப்ஸ். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன்.
நீ இட்லி மாவு எப்படி மறைக்கிற இன்ஸ்டால?
ஆமா, நான் நிறைய டைம் போட்டேங்க. நம்ம இட்லி மாவு மெஷர்மெண்ட் வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டால நிறைய போட்டிருக்கேன், யூடியூப்லயும் போட்டிருக்கேன். ஆனாலும் நமக்கு புதுசா யாராவது வராங்கல்ல நம்ம சேனல்ல, அவங்களுக்குலாம் தெரியாதுல்ல.
ஆமாம், கேட்டே இருக்காங்க. அது இட்லி நீ போடுறல்ல, வெள்ளையா இருக்குல்ல, எப்படி காது மாதிரி பூ மாதிரி வருது, வெள்ளையா வருது?
ஆமா, புதுசா அவங்களுக்கு வந்து தெரியல, அதனால அவங்களுக்காக அடிக்கடி மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியதா இருக்கு. மத்தபடி வேற ஒன்றும் இல்ல.
ஆமாம்,
காலையில குழந்தைக்கு வந்து புதினா சாதம் பண்ணி, ஒயிட் ரைஸ் வச்சு புதினா சாதம் பண்ணி கொடுத்தேன். ஆனா எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஷ் பாருங்க.
எங்க அம்பரீஷ் பேத்திட்ட போகிறான். எனக்கு மட்டும் புதினா சாதம், நீங்கள் என்னன்னா சுட சுட பிரியாணி செஞ்சு சாப்பிட்றீங்க.
டடன் டடன் டடன், மட்டன் பிரியாணி. நம்ம வீட்ல 2-3 நாள் தான் இல்ல, 2-3 நாள் தான் இல்ல.
நம்ம வீட்டில் 2-3 நாளாக நான்வெஜ் இல்லைங்க சண்டேக்கு அப்புறம். சரியாவே. ஆமாம், சண்டே கோயில் போய் நாட்டுக்கோழி சாப்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடாத மாதிரியே இருக்குது.
ஆமா, 2-3 நாள் தான் இல்ல. சாருக்கு ஏதோ 2 மாசம் சாப்பிடாத மாதிரி ஒரு ஃபீல்.
ஆமாம்
சோப் போட்டு தான் கழுவணும். ஸ்கூல் போயிட்டு ஷூலாம் போட்டுட்டு வர, ஷூலெல்லாம் வந்து எவ்வளவு பாக்டீரியாஸ் இருக்கும், காலை வந்து சோப் போட்டு தான் கழுவணும்.
ஆமாம், அப்புறம் நீ தான் சொரிஞ்சிட்டே இருப்ப. ம்,
சாரி, அரிக்குது அரிக்குதுன்னு வேற.
சோப் போட்டு கழுவணும்.
அரிக்குதுன்றான்ப்பா. ஆமாம், கீர்த்தனா கிட்ட சொல்லு.
இரு வர அம்மா வர வெயிட் பண்ண ஒரு நிமிஷம் வீடியோ.
ம்,
சோப் போட்டு கழுவணும்.
ஆமா, சோப் போட்டு தான் கழுவணும், அதெல்லாம் அரிக்கும்.
ஆமாப்பா ஆமாப்பா.
நாங்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து பாஸ்மதி ரொம்ப யூஸ் பண்றதே இல்லைங்க. பாஸ்மதி சாப்பிட்டா அன்னைக்கு ஃபுல்லாக அப்படியே டைஜஸ்ட் ஆகாத மாதிரி நெஞ்சுக்குள்ளே இருக்கு. அந்த அரிசி வேற பெருசு பெருசா இருக்குங்களா, அது சுத்தமா பிடிக்கிறதே இல்லை. இப்போ நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சீரக சம்பா. சீரக சம்பா பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. சீரக சம்பா நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பாஸ்மதி பிடிக்கவே பிடிக்காது.
இந்த ரெசிபி நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் தானே?
நிறைய போட்டிருக்கோம், நிறைய போட்டிருக்கோம்.
நிறைய யூடியூப்ல இருக்குது பாருங்க, தெரியாதவங்க பாருங்க.
திருப்பி திருப்பி கேட்காதீங்க, நாங்க நிறைய போட்டுட்டோங்க.
ஆமாம், அந்த வீடியோலாம் போய் பாருங்க.
ஆமா, நிறைய போட்டிருக்கோம்.
ம், இன்ஸ்டாலே இருக்கும்.
அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு தயிர் பச்சடி வச்சிருக்கேன், முட்டை வச்சிருக்கேன்.
தயிர் பச்சடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானே எப்பவுமே ட்ரெஸ் மாத்துறேன்.
அவரே டிஷர்ட் போட்டுக்கிறாரு, அவரே எல்லாம் பண்ணிக்கிறாரு.
நானே சட்டி போடுறேன். அம்மானா போட இல்லை, நானே போடுவேன்.
அம்மா போடலையா?
ஆமாம் ஆமாம்.
நீ தானடா அம்மாவுக்கு போடாத நானே போட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
ம், அவன் பெரிய பையன் ஆயிட்டானா, அவனே போட்டு போனான் எல்லா வேலையும்.
இங்க பாருங்க பிரியாணி எப்படி இருக்கு?
இல்ல பட்டன் இந்த ட்ரெஸ், பட்டன் இல்ல இல்ல
பிரியாணி சூப்பராக இருக்குங்க, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்க.
அவன் ஏதோ சொல்ல வரான், கம்முனு இருங்க.
பட்டன் இந்த ட்ரெஸ்னா அம்மா போட, பட்டன் இல்லாத ட்ரெஸ் நான் போடுவேன்.
ஓ, பட்டன் இருக்க ட்ரெஸ் வந்து பட்டன் போட தெரியாது, அம்மா போடுவாங்க. பட்டன் இல்லாம டிஷர்ட்லாம் வந்து அவரே போட்டு போறான். சரி, ஓகேவா? சொல்லிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டேன். ஓகேவா? ஹாப்பியா?
சாப்பிடலாமா?
சரி, ஓகே. என்னோட பிரியாணி இங்க இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு வீட்டில் அவங்க வீட்டில் பிரியாணி ஸ்பெஷல்.
ஆமா,
அப்ப என்னோட பிரியாணி
உனக்கு தான் பிரியாணி வா.
நீ தான் வேணான்னு சொன்னியே இப்போதான்.
நீ தான்
தெரியாம சொல்றேனே.
வேணுமா? வச்சு தரவா? அவர் ஸ்கூல்ல சாப்பிட்டு வந்தா வேணான்னு சொன்னாரு.
அவனுக்கு.
இப்ப எப்படிமா அப்படி எடுக்கிறீங்க? செல்ஃபி எடுத்தா கை வலிக்குது எனக்கு.
Remote, TV remote, TV
ஆமாம் ஆமாம், கை வலிக்கும் லைட்டா.
சரி, சாப்பிட்டு இது வந்து எனக்கு கை வலிக்குதுங்க.
remote.
எப்படி இருக்கு?
மட்டன் நல்லா வெந்திருக்கு. ஆனால் நல்லா விசில் அதிகமாக போட்டாங்க.
ஆமா, கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இல்லப்பா, எப்பயும் போடுறதான் போட்டேன். அது கொஞ்சம் மட்டன் ரொம்ப ஏன் பிளர் ஆகுதுன்னு தெரியல. ரொம்ப சாஃப்டான மட்டன். டக்
மட்டன் எப்பயும் நல்லது தான், நல்லா விசில் போட்டால் நல்லது தான், சீக்கிரம் டைஜஷன் ஆகும்,
ஒரு 3 விசில்லே பஞ்சு பஞ்சா ஆயிருச்சு. ஒரு சில டைம்ல 3 விசில்ல வேக மாட்டேங்குது, ரப்பர் மாதிரி இருக்கு கறி ஒரு சில டைம்ல.
நல்லா இருக்கு.
ஒரு சில டைம்ல பார்த்தா 3 விசில்ல பஞ்சு மாதிரி ஆயிடுது.
அது ஒரு ஒரு ஆளை பொறுத்து நம்ம கெஸ் பண்ண முடியாது
போர்டு காசு
ஆமா,
எத்தனை விசில் விடுறதுலாம்.
போர்டு காசுல
அதனால எனக்கு இங்க பாருங்க, சாப்பாடுல கறி வந்து கறியே தெரியலங்க சாப்பாடுல. இதோ ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு அப்படியே நூல் நூலா ஆயிடுச்சு கறி. சரி, ஓகே, இருந்தாலும் கறியோட கலந்து சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். சாப்பாடோட கறி கலந்துருக்குல்ல, அதனால நல்லா தான் இருக்கும். சரி, உனக்கு என்ன சாப்பாடு வைக்கவா?
சரிங்க, சாப்பிட்டு
வைங்களேன்.
வைங்கண்ணே.
எப்படி இருக்கு?
அம்பரீஷ் டேஸ்டிங் My biryani.
எப்படி அம்பரீஷ் இருக்கு? ரிவ்யூ கொடுங்க அம்மாவோட பிரியாணிக்கு.
நல்லா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நீயே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டுனா அப்ப கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
எனக்கு காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் குழந்தைங்களுக்கு ம்
ஏன்னா இது காரமா வச்சா நல்லா இருக்காதுங்க. இந்த பிரியாணி மட்டும் கொஞ்சம் ஸ்பைஸ் கம்மியா இருந்தா தான் நல்லா இருக்கும். அதே வந்து பாஸ்மதி அதெல்லாம் கொஞ்சம் காரமா இருந்தா நல்லா இருக்கும். இது வந்து காரம் கம்மியா இருந்தா தான் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம அம்பரீஷ் சாப்பிடுவான். நமக்குமே ரொம்ப காரம்லாம் செட் ஆகுறது இல்லைங்க. காரம்லாம் கம்மியா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இங்க பாரு, எல்லாரும் பாக்குறாங்க நீ சாப்பிடுறத.
ஒயிட்டாக இருக்கு பார்த்து கிரைண்டர் கல் உள்ள இருக்குல்ல, ஒயிட்டாக இருக்கு.
ஆமா,
இது இல்லாமா பிறந்தடி சீசே அப்படின்ற மாதிரி.
கலர் அழகா இருக்குல்ல இது, லாவெண்டர் கலர்.
ம்
எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பாரு, இங்கே லாவெண்டர், இங்கே லாவெண்டர் மேட்ச்.
அது டார்க் லாவெண்டர், இது லைட் லாவெண்டர். பார்த்து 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 அங்க வச்சிருங்க, அங்க வச்சிருங்க.
அதை எடுத்துட்டு அதில் எதுவும் இல்லை. இப்படி ஓப்பன் பண்ணுறது,
ம்,
இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பாருங்க, கல் பாருங்க, கல் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக எடுத்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
இது கல்லே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும்.
Point oval shape, side shape, நார்மலாக ரவுண்டாக இருக்கும்.
இந்த ஒரு மாதிரி ஓவல் ஷேப்ல இருக்கும் இது. ட்ரையாங்கிள் ஷேப்ல.
ஓவல் ஷேப் கல்.
எல்லா கிரைண்டர்லயுமே கொஞ்சம் அதாவது ரவுண்ட் ஷேப்ல தான் இருக்கும்.
அது கொஞ்சம் எதனால் இப்படி இந்த கல் கொடுத்துருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மையம் அரிசி லாக்கும் பண்ணிக்கலாம்.
ம், இந்த ஒயிட் வந்து இந்த மாதிரி கிரைண்டர் பக்கத்துல இருக்கணுமா. இந்த ஒயிட் இது இருக்குல்ல, இது வந்து இந்த கிரைண்டரோட மோட்டர் பக்கத்துல இருக்கணுமா எப்பவுமே.
ம் ம்
அப்பதான் வந்து அது நல்லா உக்காரும், ஃபிட் ஆகும் அப்படி சொன்னாங்க.
எந்த ஒயிட்டு?
இதான் இந்த ஒயிட்டு, இதோ இந்த ஒயிட்டு, இது வந்து இந்த மோட்டர் பக்கத்துல வர மாதிரி வைக்கணுமா பொசிஷன்.
ஆமாம்,
அதாவது என்ன ஒன்று இப்படி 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 வைக்கக்கூடாது, இப்படி மோட்டர் பக்கத்துல அந்த ஒயிட் இருக்கணும்.
எங்கப்பா மோட்டர் பக்கத்தில் இருக்கு? ம் அது என்னப்பா அது?
ஆமா, அப்படிதான் அவர் சொன்னாரு.
அதுக்காக சொல்லிருக்க மாட்டாருப்பா. இது மோட்டர் பக்கத்தில் இருந்தாப்பா லாக் ஆகும்.
அப்படியா?
ம் என்னப்பா நீ இங்கே வச்சுட்டு இன்னும் என்ன சொல்றது, நிலால ஆயா வடை சொல்றதுன்ற மாதிரி வீட்டில் விட்டுருக்க.
இல்ல, நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படி இல்லைப்பா, இங்கே பாரு, இங்கே வா சொல்கிறேன் வா. அது ஏன் மோட்டரை பார்க்கணும் வைக்கணும்னு சொன்னாருன்னா அப்போ தான் இதோட பொசிஷன் இப்படி ஆகும்.
ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணுங்க. ம் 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 ம்.
நாபு இங்கே பொசிஷன் நீட்டாக இருக்குது, அது போய் கரெக்டாக உட்காரதுக்கு அது மோட்டர் பார்த்தா மாதிரி இருக்குமா.
அப்படியா?
சும்மா அடிச்சு விட்ற வடை சொல்கிற நீ ஏன் வாயிலே.
இல்ல, அவர் அப்படி சொன்னாரா? பா, நேத்து நீங்க தான் செக் பண்ணீங்க, நான் ரொம்ப செக் பண்ணல.
நானும் யோசிக்கிறேன், அதுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லையடான்னு பார்க்குறேன்.
சரி, எனக்கு புரியல. அங்க
இப்போ இருந்தால் கழுவி கழுவி ஊற்றுறதா?
கழுவி ஊத்துறது
கழுவி கழுவி ஊற்றுறேன் இப்போ தான். அதில் ஆ
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறோம். ஓகேவா? ரெடி வச்சு.
நல்லா
ஐயோ அப்பா, லாக் பண்ணியாச்சு.
ம் லாக்க.
இது வந்து இப்போ ரேஷன் அரிசி இல்ல போட்டு தானே லாக் பண்ணணும்.
ஏன் அப்படியே பண்ணலாமே, அப்படியே பண்ணலாமே, சதில் போடலாமே.
எப்படி போட முடியும்? இது தடுக்கும்ல.
போடணும் போடலாம்ப்பா. மணிக்கு ஒரு முறை மங்குனி அமைச்சர்கள் காட்டிக்கொண்டு தான் இருக்கிறாய்.
இது வந்து ரேஷன் அரிசி.
போட்டாச்சு.
மூடி போடுங்க.
அப்பா,
ஃபஸ்ட்டு ஃப்ளக் பாயிண்ட் எடுத்து சொல்லுங்க.
ஐயோ மண்டை மேல இருக்க கொண்டையே மறந்துட்டேனே.
ஃப்ளக் பாயிண்ட் மேலே இருக்கு.
இதை கட் பண்ணுங்க.
ம். ஏ மகமாயி
ஃபர்ஸ்ட் உங்க கையில தான் ஃபர்ஸ்ட் ஆன் பண்றேன்.
லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆயிடு.
ஏதாவது ஃபால்ட் ஆனா அதுக்கு நீங்க தான் காரணம்.
ஐயோ இதெல்லாம் சொன்னா அப்படிமா? லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆயிடு.
ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா அரைச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான். இந்த மாவை நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஏதாவது கோலம் போடுறதுனா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கீழே தான் ஊற்றணும். ஏன்னா இந்த கல்லில் இருக்கிற அழுக்கெல்லாம் இதில் இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக அரைஞ்சிருச்சு. நான் போட்டு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். நல்லா அரைச்சிருக்கு. ஒருவேளை புது கிரைண்டருங்கிறதால அப்படி இருக்கா, இல்லை இது உண்மையிலே நல்லா இருக்குமான்றது நான் இன்னும் கொஞ்சம் 2-3 தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். உளுந்து போட்டாச்சு. கேட்குதா நான் பேசுறது? ஒரே நிமிஷம். எப்போவுமே வந்து நான் வந்து உளுந்து வந்து 4க்கு 1 தான், 4:1. சில பேர் வந்து 5:1 போடுவாங்க. நான் வந்து 4:1 தாங்க போடுவேன். ஏன்னா அப்போ தான் இட்லி வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், இட்லி சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போவுமே 4:1 தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து டைம் கரெக்டாக தெரியுதா? 3:32, 3:30ன்னு வச்சுப்போமே. இது எப்போ அரைச்சி முடிக்குதுன்னு பார்ப்போமா? நான் கரெக்டாக டைம் சொல்கிறேன். 3:30க்கு நான் போட்டிருக்கேன். நான் போட்டு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 3:30க்கு போட்டிருக்கேன். இது எப்போ வந்து எவ்வளோ நேரம் ஆகுது உளுந்து அரைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். மாவு மஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக மஞ்சிருக்கு மாவு. டைம் காமிக்கிறேன்னு சொன்னல, இங்கே பாருங்க டைம் வந்துட்டு நம்ம 3:30க்கு போட்டோமா, கரெக்டாக 25 மினிட்ஸ் ஆயிருக்கு எனக்கு. ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக முடியறதுக்கு 25 மினிட்ஸ். 3:55 தெரியுதா? 3:55. நம்ம 3:30க்கு போட்டோம். 25 மினிட்ஸ் ஆயிருக்கா? 25 மினிட்ஸ் ஆயிருக்கு கரெக்டாக. 25 மினிட்ஸில் மாவு அரைச்சிருக்கு. முன்னாடி இருந்த கிரைண்டருங்க 1 மணி நேரம் ஆகும் எனக்கு, அப்போ கூட மாவு வராது. அரிசி போட்டு டைம் கரெக்டாக 4:52. கரெக்டாக நம்ம 3:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோமா? 3:30, 4:30, 4, 1.5 மணி நேரம் இல்லை. அதில் வந்து நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி, இங்கே பாருங்கள், கிரைண்டரெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த கல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். சிங்க் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணதுக்கு எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மாவு வந்து 2 டப்பா வந்திருக்கு. இங்கே 2 டப்பா வந்திருக்கு. ஆனால் எதுவுமே புளிக்கலை, அப்படியே ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிச்சு வர அளவுக்கு கேப் விட்டு மாவு ஊற்றி வச்சிருக்கேன். அதனால நாளைக்கு புளிச்சு வந்துடும். 1.25 மணி நேரம் ஆச்சுங்க கரெக்டாக எனக்கு இந்த கிரைண்டர். அந்த கிரைண்டர் அந்த எனக்கு 3.5 மணி நேரம் ஆகும். அப்போ எவ்வளோ கரண்ட் பில் வேஸ்ட்டு. மாவும் அரைக்காது, அப்படியே மாவு அதாவது உளுந்து வந்து மாவு அதிகமாகவே வராது, கரண்ட் பில்லுக்கும் வேஸ்ட்டு, எனக்குமே வேலை, எவ்வளோ நேரம் வேலை. ஆனால் இது வந்து கரெக்டாக பரவாயில்லைங்க. 1.25 மணி நேரத்தில் முடிச்சுட்டு 1.5 மணி நேரத்தில் நான் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியே வச்சுட்டேன். இது வந்து நாளைக்கு புளிச்சு வந்துடும். இப்போ இதை அப்படியே தூக்கி நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். நாளைக்கு இட்லி ஊற்றுறதுக்கு மட்டும் தேவையான கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து வெளில வச்சுட்டு மிச்சத்தை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஏன்னா அப்போ தான் நம்ம 1 வீக் வச்சு யூஸ் பண்ணும்போது புளிக்காமல் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே வெளில வச்சுட்டு வச்சு மொத்தமாக வெளில வச்சு வச்சோம்னா புளிச்சு போயிடும். 1 வீக் வரைக்கும் மாவு வந்து நல்லா இருக்காது.
The next day.
Ready.
சுட சுட சாஃப்டான இட்லி ரெடி. எங்கள் வீட்டில் சட்னி ரெடி.
இட்லி, வேர்க்கடலை சட்னி.
நல்லாட்ட சட்னி, நல்லாட்ட சட்னி.
ஆமாம், வாரத்தில் வந்து 4 நாள் வந்து அம்ரிஷ் குட்டி ஸ்கூலில் கொடுக்குற மெனு தான் கொண்டு போகணும்.
ஆமாம்
ஃப்ரைடே மட்டும் அவங்க இஷ்டத்துக்கு கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம், அவங்களோட விருப்பத்துக்கு எந்த லஞ்ச் வேணால் கொடுத்து அனுப்பலாம். அதனால் இன்னைக்கு வந்து எனக்கும் ரெஸ்ட்டு. மதியம் லஞ்சுக்கு அம்ரிஷ்க்கு வந்து இட்லி தான்.
ஆமாம்,
இட்லி பேக் பண்ணிவிட்டு ஜூஸ் பண்ணி பேக் பண்ணணும். சாப்பிட்டு பாருங்க, இட்லி ஃபஸ்ட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு காமிங்க. நேற்று நம்ம புது கிரைண்டரில் அரைச்ச மாவு இல்லை,
இதெல்லாம் சமமாக இருக்க தெரியல உனக்கு.
ஆவி பறக்குது இல்லை.
ஆ
இந்த மாதிரி இட்லி சாப்பிட்டே எவ்வளோ நாள் இருக்கும்? 10 நாள், 15 நாள் மேலே, 20 நாள் ஆச்சு இருக்கும்.
இருக்கும் இருக்கும். இன்னும் மட்டன் கிரேவியாக இருந்தால் சும்மா சூப்பராக போவோம். இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு ஃப்ரைடே.
மட்டன் கிரேவிலே நிற்கிறாரு. நான் கண்டிப்பாக வர மண்டே நம்ம வீட்டில் மட்டன் கிரேவி செஞ்சுருவோம். ஏன்னா சண்டே வந்து அமாவாசை.
ஆமாம், இன்னைக்கு ஃப்ரைடே. ஆமாம் ஆமாம்.
ஓகே சரி, சாப்பிட்டுட்டு அம்ரிஷ் குட்டி ஸ்கூலில் கொண்டு போய் விடணும்.
சரி ஓகேங்க. ஆமாம், டைம் வேறு ஆயிடுச்சுங்க. அம்ரிஷ்க்கு இட்லி பேக் பண்ணுறாங்க.
அம்ரிஷோட லஞ்ச் இன்னைக்கு வெறும் ரெண்டே ரெண்டு இட்லி தான்.
சாப்பிட்டு வராரான்றது இப்போ.
சட்னிலாம் சாப்பிட மாட்டாரு. இன்னைக்கு வந்து அம்ரிஷ் குட்டியோட ஸ்பெஷல் லஞ்ச் வெறும் இட்லி, அவ்வளோதான். அப்புறம் இங்கே வந்து juice, Orange juice.
இட்லியும் ஜூஸ் இன்னைக்கு, orange juice. அவ்வளோதான் இன்னைக்கு.
அடியில் இல்லை, அது ஒரு மாதிரி மேலே நிறையா இருக்கு.
திக்காக இருக்கு.
ஆமாம், ஜூஸ், அவ்வளோதான் இன்னைக்கு lunch menu. Okay,
Hi friends, good morning. இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல
Friendship day celebration.
Friendship day celebration.
friendship day celebration. அதனால வந்து எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு வாங்கிட்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீ கையில் கட்டி விடணும் இல்லை?
ஆமாம்,
அதே மாதிரி உன் ஃப்ரெண்ட்ஸும் உன் கையில் நீ கட்டி விடுவாங்க.
சரி ஓகே.
இன்னைக்கு ஃப்ரைடேங்கிறதால அம்ரிஷ்க்கு கலர் ட்ரெஸ்.
ஸ்கூல் கிளம்பிட்ட டைம் ஆயிடுச்சு சொல்லு.
சோகத்தில் இருக்கான். ஏன்னா நைட்டு தூங்குனது, காலையில் செம்ம தூக்கம் வருதுங்கிறது. என்ன பண்ணுறது? நைட்டு சீக்கிரம் தூங்குடானா தூங்குறது கிடையாது, காலையில் சீக்கிரம் எழுந்துறானாலும் எந்திரிக்கிறது இல்லை. அப்புறம் தூக்கம் வராமல் என்ன பண்ணும்? இன்னைக்கு ஒரு நாள் தான், அப்புறம் 2 டேஸ் லீவு. என்ன ஸ்கூல் போயிட்டு வந்து இன்னைக்கு உனக்கு பிடிச்ச இட்லி தான் வச்சுருக்கேன் லஞ்சுக்கு.
சரி ஓகே, கிளம்பலாம்.
இட்லி தானே?
இல்ல, இட்லி வைக்கல, கேரட் ரைஸ் வச்சிருக்கேன். கேரட் ரைஸ் வச்சிருக்கேன்.
சாப்பிட்ரு.
இட்லி தான் வச்சிருக்கீங்க.
கேரட் ரைஸ் வச்சிருக்கேன்.
இல்ல, இட்லி.
இட்லி வேணுமா, கேரட் ரைஸ் வேணுமா?
இட்லி.
இட்லி தான் வேணுமா? சரி, சாப்பிட்டு வந்துடுண்ணே, மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வந்துடணும்ண்ணே. சரி, ஓகே.
என் ஃப்ரெண்டோட கெவின் தான், அவன் சாம்பார் தொடையவே இட்லி மட்டும் சாப்பிடுவான். இட்லி சாதம் அதை மட்டும் சாப்பிடுவான், சாம்பாரே சாப்பிட மாட்டான்.
நீயும் தான் பிளெயின் இட்லி.
அப்புறம் சாம்பார் சாப்பிடாம இட்லி சாதம் இட்லினா சாப்பிட்டானா நான் கிட்ட காட்டிட்டு ஓகே சொல்லுவாங்க சாப்பிட்டேன்னு.
ஆ ஓ சரி.
அதே மாதிரி நீயும் இன்னைக்கு சாம்பார்லாம் எதுவும் எடுத்துட்டு போகாம வெறும் இட்லி எடுத்துட்டு போறல்ல? ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோஸ் வர. பாய்.
பாய்.